ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த விஷயத்த பேச வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இருந்தாலும் பேசி தான் ஆகணும். அது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். 12 நாளாக நம்ம சென்னையில் வந்து தூய்மை பணியாளராக போராடிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? 12 நாளாக போராடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் எதுக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, அவங்க வந்து 2 கோரிக்கைக்காக போராடுறாங்க. என்னென்னா, ஒன்று வந்து ஜாப் செக்யூரிட்டி, எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணணும். சரியா? எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து பணி நிரந்தரம் பண்ணணும். இன்னொன்று வந்து எங்களுக்கான கரெக்டான ஊதியம் கொடுக்கணும். இது ரெண்டும் தான் எதிர்த்து போராடுறாங்க. அந்த ப்ரைவேட் செக்டர் இவங்க வந்து கவர்மெண்ட் கீழே ஒர்க் பண்ணல. ஏன்னா கவர்மெண்ட் வந்து தூய்மை பணியாளர் இந்த இதை வந்து ஒரு ப்ரைவேட் கான்ட்ராக்டர்கிட்ட ஒப்படைச்சிருச்சு. அப்போது இவங்களோட கோரிக்கை என்னன்னா, அப்போ ஒரு ப்ரைவேட் கான்ட்ராக்ட்காரன் என்ன பண்ணுவான்? கரெக்டான சம்பளம் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். பணி நிரந்தரம் பண்ணுவானா? பண்ண மாட்டான். அப்போது அவங்கள எதிர்த்து தான் இது வந்து இந்த போராட்டம். அப்போ இந்த கவர்மெண்ட் வந்து அவங்கக்கிட்ட ப்ரைவேட் செக்டர் வந்து எடுக்கணும், எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும், எங்களுக்கு வந்து நல்ல சம்பளம் கொடுக்கணும், எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுத்து எங்களுக்குன்னு ஒரு, இப்போ ப்ரைவேட் செக்டர் என்ன பண்ணுவான், ஒரு காலைல இவ்வளோ டைம்னா இவ்வளோ இது இவ்வளோ இவ்வளோ ஒர்க் பண்ணணும் டைமிங் இருக்கும். ஆனால் அவன் அப்படி ஃபாலோ பண்ணுவானா? இல்லை. எப்போ வேலையோ அவன் கூப்பிடுவான், என்ன வேணாலும் பண்ணணும். இப்போ ஒருத்தங்க கூட ஆயிடுச்சுன்னா அவனுக்கு வந்து லீவ் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்போது நீ இல்லையா, நீ வேலையை விட்டு போ, அடுத்தவனை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு தான் பார்ப்பான். அப்போ அவங்க அப்பையிலேருந்தே நாங்கள் வந்து இந்த வேலை தான் செஞ்சுட்ருக்கோம், அப்போ எங்களுக்கு வந்து இன்னும் பணி நிரந்தரம் பண்ணாமே இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதான் அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 12 நாளாக போராடுறாங்க. 12 நாளாக போராடுறதுல கவர்மெண்ட்டு இன்னும் அவங்களோட கோரிக்கை இன்னுமே எடுத்து எதுவுமே இன்னும் செய்யவே இல்லை. அமைச்சர்லாம் பேசுகிறாங்க, வராங்க, போகிறாங்க, ஆனால் அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றவே மாட்றாங்க. சரி, இதில் என்ன சிக்கல் நிறைவேற்றுறது என்ன சிக்கல்னா, அவங்க சைடு என்னன்னா, அவங்க வந்து இந்த இதை வந்து ப்ரைவேட் செக்டர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்போ கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. கான்ட்ராக்ட் கொடுத்தா என்ன பண்ணுவான் அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கவர்மெண்ட்டை கொடுத்துருவானா? அப்போ அதை வந்து கவர்மெண்ட் வாங்கி வச்சுப்பாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட கோரிக்கை அதுதான். அது இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு ஒயின் ஷாப்ல சரக்கு விற்கிறவன் கூட ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கான் இல்லையா? ஆனா இந்த நாட்டையே இந்த ஊரையே சுத்தப்படுத்துறவங்க, சுத்தமா வச்சிருக்கிறவங்க, நம்ம வந்து தெருவில் போய் இப்போ குப்பை எங்கே கிடந்தாலும் நம்மளால பார்க்க முடியுதுங்களா சொல்லுங்க? அதை சுத்தப்படுத்தி கிளீனா வச்சிருக்கவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, சம்பளம் வந்து நல்ல சம்பளம் கிடையாது.
கொரோனா டைம்ல ஒன்றும் இல்லை எல்லாமே கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். கொரோனா டைம்ல நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தோம். நமக்காக எல்லாமே இந்த வீட்டு வீடு ப்ளீச்சிங் பவுடர் போடுறது எல்லாமே அவங்களோட இதை கூட பணையம் வச்சு எல்லாமே வந்தாங்க. சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், அவங்க என்ன சம்பளம் இல்லாமல் பண்ணாங்களா? யாருங்க செய்வா? என்னதான் சம்பளம் கொடுத்துட்டாலும் இப்போ ஒரு 30,000 உங்களுக்கு 30,000 40,000 கொடுக்கணும்னு வச்சுங்களேன். நீங்கள் இறங்கி ட்ரைனேஜ் க்ளீன் பண்ண முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுவீங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு ட்ரைனேஜ் நம்ம க்ளீன் பண்ணுறோமா? சரி, மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நம்ம வீட்டு ட்ரைனேஜ் நம்ம க்ளீன் பண்ணுறோம்? ஏய், யாரோ வருவாங்களா போவாங்களா, அவங்களுக்கு 100 200 கொடுத்து நம்ம பண்ணுறதில்ல. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ, நம்ம கவர்மெண்ட் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு சேஃப்டி மெஷர்மெண்ட் எப்படி கொடுத்து அவங்களுக்கு அவங்க ஏதாவது ஒரு சேஃப்டி மெஷர்மெண்ட் வச்சுருக்காங்களா? கையில் க்ளவுஸ் கூட போடாமல் சில பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் கவர்மெண்ட் இன்னும் அவங்களுக்கு இன்னும் நிறைய ஸ்கீம் கொடுத்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அந்த மாதிரி பண்ணுறது சரியா? இல்லை அவங்களுக்கு அவங்களோட அவங்க போராட விட்டுக்கிட்டு 12 நாளாக பாவம் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போராடணும்னு என்ன விதியா? அவங்களெல்லாம் பார்த்துக்கணும்ல இந்த கவர்மெண்ட்டு. பார்த்துக்கிறத விட்டுட்டு இப்படி பண்ணலாமா? பிரைவேட்டிட்ட ஏன் கொடுக்குறீங்க? இதை கூடமா பிரைவேட்ட கொடுக்கணும்? இவங்க எது சொன்னாலும் எது சொன்னா காசு இல்லை காசு இல்லை. எவ்வளோ ஆயிட போகுது இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது? என்ன கோடி ரூபா கேட்குறாங்க? 25 ரூபாவோ 30 ரூபாவோ மாசம், அதை கொடுக்க முடியாது. அது லட்சக்கணக்கிலையா இருக்கிறாங்க சொல்றாங்க. 17,000 எவ்வளோ சொல்றாங்க மாசம். 51 கோடி தான் ஏதோ வருது, அது கொடுக்க முடியாதா? சரி, மாசம் 1000 1000 பெண்களுக்கு யாரு கேட்டா? பஸ் பாஸ் ஃப்ரீயா யாரு கேட்டா? F1 car race நடத்துறீங்க, அது யாரு கேட்டா? கோடிக்கணக்கில் செலவு பண்றீங்க. அப்போ அதெல்லாம் அவ்வளோ வேஸ்ட் செலவு பண்றது நீங்க இவங்களுக்கு கொடுக்கறதுல என்ன என்ன வந்தது? இது உங்களுக்கு தெரியுமா? இவங்க கொடுத்த வாக்குறுதி தான். இவங்க தான் எலெக்ஷன் வரும்போது நான் வந்து ஆட்சிக்கு வந்தா அந்த டிஎம்கே கவர்மெண்ட் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ எல்லா விஷயத்துலையுமே இப்படிதானா? ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒண்ணு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு, ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, எல்லா விஷயத்துலுமே இப்படிதான் இருக்கிறாங்க. இதுல நான் வந்து அவங்க கூட உட்காந்து சோறு சாப்பிட்டேன், அவங்க கூட உட்காந்து டீ குடிச்சேன், அதெல்லாம் அவங்க யாரு கேட்டாங்க? அவங்க எங்களோட வந்து சாப்பிடுனாங்களா? ஐயா நீங்க உங்க வீட்டுல சாப்பிட்டுக்குங்க, நாங்க எங்க வீட்டுல சாப்பிட்டுக்கிறோம், அதெல்லாம் நாங்க வேணாங்களே, எங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. நாங்க வந்து இந்த ஊரை சுத்தமா வச்சிருக்கோம், இந்த சிங்கார சென்னை நாங்க சுத்தமா வச்சிருக்கோம். அவங்க இல்லைன்னா சென்னை நாரி போவோங்க நாரி. ஒரு இடத்துல போராட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு கட்சி போராட்டம் பண்றான், அந்த போராட்டம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமும் அந்த குப்பையை எடுக்கிறதும் அவன் தான். எல்லாம் போராட்டம் பண்றான், மூளைக்கு ஒரு கட்சி, ஆளுக்கு ஒரு கட்சி போராட்டம் நடக்குது, மாடுக்கு அது இதுன்னு தூக்கி போட்டு போறான், அதெல்லாமே அவங்க தான் சுத்தம் பண்றாங்க. அவங்க இல்லைன்னா சென்னை எப்படி இருக்கும்? ஆனா அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ண மாட்டேன், பணி அவங்க கூட உட்காந்து நான் பேச கூட மாட்டேன்னா என்னது இது? இது ஒரு வகையான ஜாதியவாதம் தானே.
நீங்கள் தானே வாக்குறுதி கொடுத்தீங்க, நாங்கள் வந்தால் பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் இப்போ அதுதான் ஒரு ஒயின் ஷாப் சரக்கு வாங்கி எடுத்து கொடுக்குறவன் கவர்மெண்ட் ஜாப்பு. இந்த நாட்டையே சுத்தமாக வச்சிருக்கவங்களுக்கு ஏன் கவர்மெண்ட் ஜாப் இருக்கக்கூடாது? நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்கள் அதை ஏன் ப்ரைவேட்டை கொடுக்கணும்? ஏன் தனியார் கவர்மெண்டால் நடத்த முடியாதா? அவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயமா அது? சரி, இதில் வந்து பாராட்டணும். எல்லா எதிர்கட்சியுமே எல்லாமே போராடுறாங்க. இதில் போராடலுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? அரெஸ்ட் பண்ணிட்டு போய் அவ்வளோ அடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டு வண்டியில வச்சு அவ்வளோ சித்திரவதை பண்ணி அவங்க பாவம் அவங்கள கதறாங்க. அவங்க குப்பை அள்ளுற தவிர வேற தொழில் தெரியாது. அப்பையிலேருந்து நாங்கள் அந்த வேலை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு நம்ம பாதுகாத்து அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்க பாதுகாத்து அவங்களுக்கான எல்லா இதுவும் பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? என்ன சொல்றதுனே தெரியல கைஸ். அந்த அம்மாலாம் கதறாங்க, நான் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், அப்போ வந்து போய் உட்காந்தீங்க, எங்ககிட்ட வந்து சாப்பிட்டீங்க, அப்போ வந்து பேசுங்க, இப்போ வந்து பேசுங்க, இப்போ வந்து பேசுங்க, அவ்வளோ கதறாங்க. ஏன் அதில் போய் சென்னையில தானே போய் ஒரு வார்த்தை பேசுறது என்ன? இன்னும் முதலமைச்சர் வந்து போய் பார்க்கவே இல்லை. இது எப்படி நல்லா இருக்கும் சொல்லுங்க? பார்த்தாகணும்ல. சரி, எல்லா கட்சியுமே போராடுறாங்க. இதுல ஒரு சில கட்சிலாம் இருக்கு, அவனே அவ்வளோ இதுல போராடிட்டு இருக்கான். இதுல ஒரு சில பேர் நான் வந்து உங்களை பார்க்க மாட்டேன், நீங்க எங்களை தான் வந்து பார்க்கணுன்ட்டு வீட்டுல போய் அழைச்சிட்டு போய் பார்க்கறாங்க. இதுல இவங்களுக்கு அடுத்த 2026 சிஎம் வேற ஆகணும். ஆல்ரெடியா அவங்க வந்து போய் போராடிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு நான் நேரெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நான் என்ன பார்க்க நீங்க வந்து வீட்டுக்கு வாங்க, நான் அங்கதான் வச்சு பேசுவேன். கேட்டா கூட்டம் கூடிரும். கூட்டம் கூட்டுமியா? அப்படியாவது நீதி கிடைக்கட்டுமே. கூட்டம் கூட்டுமே, கூட வேணாம்னு சொல்றாங்களா? கூடட்டும், பிரச்சனை ஆகட்டும், அப்படியாவது அவங்களுக்கு நீதி கிடைக்கட்டுமே. அப்போ உங்களோட நோக்கம்லாம் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னா, இல்லை வந்து அப்பா நானும் வந்து உங்களை பார்த்துட்டேன் ஒரு டிக்கு அப்படிங்கிறதா சொல்லுங்க? நம்ம எல்லாம் போராடி நம்ம தான் வந்து வாங்கி கொடுக்க போறோம்னு கிடையாது. நம்ம எல்லாம் ஒரு சப்போர்ட் தான். ஏன் வந்து ஒரு ஒரு NGO வந்து நிற்கிறான், தினமும் மக்கள் வந்து அவங்க கூட வந்து போராடுறாங்க. நீ ஒரு அரசியல் கட்சி, நீ 2026 சிஎம் ஆகணும்னு நினைக்கிற, ஆனா நீ வந்து நேர்ல போக மாட்ட. ஒரு மனுஷன் சிஎம் ஆயிட்டு நேர்ல வர மாட்டாராம். இவரு சிஎம் ஆகல, சிஎம் ஆகுது முயற்சி பண்றாரு, ஆனா இவரு நேர்ல வர மாட்டாராம். ஆனா வந்து மக்கள்லாம் கேட்டுக்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கணுமா? எந்த மாதிரி ஒன்றும் புரியலைங்க. ஸோ பார்த்து ஓட்டு போடுங்க. நம்ம ஓட்டு போடுறதுல தான் எல்லாமே இருக்கு.
எல்லாமே நம்ம ஒரு விரல்ல தான் இருக்குது. ஒரு விரல்ல நம்ம 2026ல் ஒழுங்காக பார்த்து ஓட்டு போடணும், சரிங்களா? சரி, இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னு நம்புவோம். ஓகேவா? ஓகே கைஸ், இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.